கனடாவிற்குள் நுழைவதற்கான எல்லா கதவுகளையும் கனேடிய அரசாங்கம் அடைத்து விட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் எப்படி கனடாவிற்கு செல்வது, எப்படி அங்கு ஒரு நிரந்தர குடியேற்ற அனுமதியை பெற்றுக்கொள்வது என்பது தொடர்பான கேள்விகள் மிக முக்கியமாக பரவலாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் இந்த துறையில் பணியாற்றுபவராக இருந்தால் அல்லது இந்த துறையில் பணியாற்றுவதற்கான தகைமை உங்களிடம் இருக்கும் என்றால் நிச்சயமாக நீங்கள் கனடாவிற்குள் நுழையலாம். நாங்கள் உங்களை வரவேற்பதற்கு தயாராக இருக்கின்றோம். உங்களுக்கான நிரந்தர வதிவிட அனுமதியை தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என ஒரு மிகப்பெரிய கதவை கனேடிய அரசாங்கம் திறந்து விட்டிருக்கிறது. அந்த அறிவித்தல் என்ன, அதனுடைய தகைமைகள் என்ன என்பது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் பார்க்கவிருக்கின்றோம். Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதுவரையில் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய காணொலிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அவை தொடர்பாக கருத்தில் எடுத்துக் கொள்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். கனடாவிற்குள் குடியேற்றவாசியாக நீங்கள் நுழைய முற்படுகின்ற ஒருவராக இருந்தால் எந்தெந்த துறைகளை நீங்கள் தேர்வு செய்தால் அங்கு ஒரு நிரந்தர வதிவிட அனுமதியை பெற்றுக்கொள்ள முடியும் அல்லது அங்கு நீங்கள் ஒரு பிரஜா உரிமையை பெற்றுக்கொள்வது இலகுவாக இருக்கும் என்பது போல ஒரு சில விடயங்களை கடந்த சில காணொளிகளில் நாங்கள் பேசி இருக்கின்றோம். நீங்கள் கனடாவிற்கு நுழைகின்ற பொழுது இந்த இந்த துறைகளை தேர்வு செய்யுங்கள், அதன் மூலமாக நீங்கள் அங்கு நிரந்தரமாக வசிப்பதற்கான ஒரு உறுதிப்பாடு உங்களுக்கு கிடைக்கும் என்பது போல நாங்கள் பேசியிருக்கின்றோம். உதாரணமாக கேர்டேக்கர்ஸ்களுக்கான ஒரு வெற்றிடம் கனடாவில் மிக நீண்ட காலமாக நிலவி வரக்கூடிய சூழ்நிலையில் நீங்கள் கேர்டேக்கர்ஸ்களாக உள்ளே செல்ல முடிந்தால் உங்களுக்கான நிரந்தர வதிவிட அனுமதி உறுதிப்படுத்தப்படும். அதே போல கனடாவில் மிக நீண்ட காலமாக நிலவி வரக்கூடிய வீடமைப்பு அல்லது வீட்டு வசதிகள் தொடர்பான ஒரு தலையீடு நிலவி வரக்கூடிய சூழ்நிலையில் கன்ஸ்ட்ரக்ஷன் செக்டாருக்கு ஊடாக நீங்கள் கனடாவிற்குள் நுழைபவராக இருந்தால் உங்களுக்கு அங்கு ஒரு வேலையை பெற்றுக்கொள்வது இலகுவாக இருக்கும் அல்லது அங்கு நிரந்தர வதிவிடத்தை பெற்றுக்கொள்கின்ற நடைமுறை இலகுவாக்கப்படும் என்பது போல நாங்கள் பேசியிருக்கின்றோம். இப்பொழுது கனடாவினுடைய குடியேற்ற அமைச்சர் மார்க் மில்லர் நேற்றைய தினம் ஒரு மிக முக்கியமான அறிவித்தலை வெளியிட்டிருக்கின்றார். கனடாவிற்கு இனிமேல் போவதற்கு எந்த விதமான வழிகளும் இல்லையா என அங்கலாய்த்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு அது ஒரு மிக மகிழ்ச்சியான செய்தியாக அமைந்திருக்கின்றது. இந்த தகைமைகள் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் கனடாவிற்கு வாருங்கள், உங்களை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் என்பதுதான் அந்த அறிவித்தலினுடைய சாராம்சமாக இருக்கிறது. கனடா இதுவரை காலமும் பின்பற்றி வந்த கேர்கிவர்ஸ் தொடர்பான இரண்டு திட்டங்கள் மிக விரைவிலே நிறைவுக்கு வர இருப்பதன் அடிப்படையில் அந்த இரண்டு திட்டங்களையும் மீள புதுப்பிப்பதற்கான நடவடிக்கைகளை கனேடிய அரசாங்கம் மேற்கொண்டிருக்கிறது. எனவே அந்த இரண்டு திட்டங்களுக்குள்ளும் உள்ளடங்கக்கூடியவர்கள், அதற்கு ஏற்ற வேலைகளை செய்யக்கூடியவர்கள் கனடாவிற்குள் நுழையலாம்.
எப்படியான வேலைகள் என்று பார்க்கின்ற பொழுது ஹோம் சைல்ட் கேர் ப்ரொவைடர் மற்றும் ஹோம் சப்போர்ட்டிங் ஒர்க்கர் ஆகிய துறைகளுக்குத்தான் கனேடிய அரசாங்கம் இந்த அறிவித்தலை விட்டிருக்கிறது. இது தொடர்பாக கனேடிய அரசாங்கம் மிக தெளிவாக, குறிப்பாக கனடாவினுடைய குடியேற்ற அமைச்சர் மார்க் மில்லர் மிக தெளிவாக ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கின்றார். கேர்டேக்கர்ஸ் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் கனடாவினுடைய வளர்ச்சி பாதையில் மிக முக்கியமான பங்காற்றி இருக்கிறார்கள். கனடாவினுடைய தனிநபர்களாக இருக்கட்டும், கனடாவினுடைய குடும்பங்களாக இருக்கட்டும், அவர்களினுடைய நலன் தொடர்பில் இவர்கள் ஆற்றிய பணி அளப்பரியது. எனவே அவர்களுக்கான ஒரு மிக முக்கியமான திட்டத்தை நாங்கள் முன்னெடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் தான் இந்த திட்டத்தை இப்பொழுது நாங்கள் மீள புதுப்பிக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் இந்த திட்டம் மிக விரைவாக நிரந்தர திட்டமாக அமுல்படுத்துவதற்கான நடைமுறைகளில் நாங்கள் ஈடுபட்டு வருகிறோம் என மார்க் மில்லர் தெரிவித்திருக்கின்றார். உங்களுக்கு தெரியும் கேர்டேக்கர்ஸ்களினுடைய பங்களிப்பு என்ன, அவர்களுக்கான வேலை வாய்ப்பு தொடர்பில் அவர்களுக்கு நிலவக்கூடிய டிமாண்ட் என்ன என்பது தொடர்பாக நான் புதிதாக ஒன்றும் சொல்ல தேவையில்லை. கனேடிய அரசாங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரையிலான காலப்பகுதிக்கான குடியேற்றம் தொடர்பான ஒரு லெவல் பிளானை திட்டமிட்டு அதற்கேற்ற வகையில் தங்களுடைய குடியேற்ற கொள்கைகளை சீரமைத்து வருகிறது எங்களுக்கு தெரியும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு காலப்பகுதிக்கான லெவல் பிளானின் அடிப்படையில் பதினையாயிரம் கேர்கிவர்ஸ்களை உள்ளீர்ப்பதற்கு கனேடிய அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது. பதினையாயிரம் கேர்கிவர்ஸ்கள் மாத்திரம் அல்ல, அவர்களினுடைய குடும்ப உறுப்பினர்களையும் உள்ளீர்த்து கொள்ள முடியும் என்பது கனேடிய அரசாங்கம் நேற்று வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவித்தலில் பொதிந்து கிடக்கின்ற மிக முக்கியமான ஒரு தகவல். ஒன் அரைவல் பெர்மனன்ட் ரெசிடென்ட் என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் கனடாவிற்குள் இந்த துறைகளுக்கூடாக உள்நுழைகின்ற பொழுது நீங்கள் கனடாவிற்குள் நுழைந்த ஒரு சில காலப்பகுதிக்குள், ஒரு குறுகிய காலப்பகுதிகளுக்குள்ளேயே உங்களுக்கான பெர்மனன்ட் ரெசிடென்ஸ் வழங்கப்படும் என்பது மிகவும் மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தியாக அமைந்திருக்கிறது. இது தொடர்பாக கனடாவினுடைய சிறு வர்த்தக அமைச்சர் மினிஸ்டர் ஆஃப் ஸ்மால் பிசினஸ் என்ன சொல்கிறார் என்றால், கனடா மீள புதுப்பித்துக் கொள்கின்ற இந்த திட்டங்கள் தொடர்பாக கனடாவினுடைய பல பாகங்களிலும் இருக்கக்கூடிய கேர்கிவர்ஸ் கம்யூனிட்டி சார்ந்தவர்களிடம் கேட்டு அறிந்து கொண்டதன் அடிப்படையில் கேர்கிவர்ஸ் கம்யூனிட்டி சார்ந்தவர்களுக்கு ஒரு திடமான பாதையை கனேடிய அரசாங்கம் போட்டு கொடுத்திருக்கிறது என்பதன் அடிப்படையில் நான் மிகவும் பெருமிதம் கொள்கின்றேன். ஏற்கனவே மார்க் மில்லர் சொன்னது போல கனடாவினுடைய வளர்ச்சி பாதையில் இவர்களினுடைய பங்கு அபரீதமானது. காலம் காலமாக கனடாவில் வசிக்கக்கூடிய கேர்கிவர்ஸ் கம்யூனிட்டியை சார்ந்த ஆண்களும் பெண்களும் தங்களுக்கு இப்படி ஒரு நிலையான திட்டம் அமைக்கப்பட வேண்டும் என்கின்ற அவாவில் இருந்தார்கள். அவர்களுக்கான பிரதி உபகாரத்தை நாங்கள் செய்ய வேண்டிய நேரம் இது. எனவே அவர்களுக்கான ஒரு திட்டத்தை கனேடிய அரசாங்கம் அமுல்படுத்துகிறது என அவர் தெரிவித்திருக்கின்றார். இவையெல்லாம் கனடாவினுடைய அறிவித்தல்களாக இருக்கின்ற பொழுது கேர்கிவர்ஸ்களாக உள்ளே செல்வதற்கான தகைமைகள் என்ன, அங்கு என்ன வகையான அனுகூலங்கள் கிடைக்கும் என்பது தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க வேண்டும். நான்கு வகையான தகைமைகள் இருக்க வேண்டும் என ஐஆர்சிசி வரையறைப்படுத்தியிருக்கிறது. முதலாவது தகைமை level four one Canadian language benchmark C L B என்று சொல்லக்கூடிய அந்த தகைமையை நீங்கள் கொண்டிருக்க வேண்டும். இரண்டாவது தகைமை கனடாவினுடைய ஹை ஸ்கூல் டிப்ளோமாவிற்கு ஏற்ற ஒரு கல்வி தகைமை உங்களிடம் கட்டாயம் இருக்க வேண்டும். கனடாவினுடைய ஹை ஸ்கூல் டிப்ளோமா அல்ல, கனடாவினுடைய ஹை ஸ்கூல் டிப்ளோமாவிற்கு நிகரான ஒரு கல்வி தகைமை, அவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு கல்வி தகைமை உங்களுக்கு இருக்க வேண்டும். நீங்கள் எந்த நாட்டிலும் அதனை நிறைவு செய்து கொண்டிருக்கலாம். அத்தோடு சேர்த்து இந்த துறை தொடர்பான, இந்த கேர்கிவர்ஸ் துறை தொடர்பான ஒரு ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ், மிக முக்கியமாக அண்மை காலத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் கொண்டிருக்க வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக நான்காவது தகைமையாக நீங்கள் ஃபுல் டைம் ஹோம் கேர் ஒர்க்கராக செல்வதற்கான ஒரு ஆஃபர் லெட்டர் உங்களிடம் இருக்க வேண்டும். இந்த நான்கு தகைமைகளும் இருந்தால் போதும், நீங்கள் இந்த கேர்கிவர்ஸ் அல்லது கேர்டேக்கர்ஸ்களாக கனடாவிற்கு நுழைய முடியும், நிரந்தர வதிவிட அனுமதியை பெற்றுக்கொள்ள முடியும். இதனை தாண்டி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் தொடர்பாகவும் பேசப்பட்டிருக்கிறது இந்த அறிவித்தலில். நீங்கள் இப்படியான ஒரு ஒர்க் பெர்மிட்டுடன் கனடாவிற்குள் செல்கின்ற பொழுது நீங்கள் பகுதி நேரமாக அல்லது தற்காலிகமாக வேறு வேறு இடங்களிலும் உங்களுடைய வேலை வாய்ப்புகளை பெற்றுக்கொண்டு அதன் ஊடாக உங்களுடைய வருமானத்தை ஈட்டிக்கொள்ள முடியும். வெளிநாட்டிலிருந்து கனடாவிற்கு செல்பவர்கள் மாத்திரமல்ல, இந்த தகைமைகள் ஐஆர்சிசியினால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தகைமைகள் உங்களிடம் இருக்குமாக இருந்தால் அல்லது அதனை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியுமாக இருந்தால் கனடாவில் இப்பொழுது இருப்பவர்கள், குறிப்பாக விசிட்டிங் விசாவிலோ அல்லது ஸ்டூடெண்ட்ஸ் விசாவிலோ கனடாவிற்குள் நுழைந்துவிட்டு அங்கு ஒரு வேலை வாய்ப்பை பெற்றுக்கொள்ள முடியாத நிலையில் இருப்பவர்கள், அதன் ஊடாக நிரந்தர வதிவிட அனுமதியை பெற்றுக்கொள்ள முடியாத நிலையில் இருப்பவர்கள் இந்த தகைமைகளை வளர்த்துக் கொள்வதன் மூலம் நீங்களும் நிரந்தர வதிவிட அனுமதியை பெற்றுக்கொள்ள முடியும். இப்படியான ஒரு வேலை வாய்ப்பை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதுதான் ஐஆர்சிசியினுடைய மிக முக்கியமான அறிவித்தலாக இருக்கிறது. இந்த தகவல் ஒரு மகிழ்ச்சிகரமான தகவல். கனடாவிற்கு செல்வதற்கான வாய்ப்புகள் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய ஆரம்ப பகுதியிலிருந்து படிப்படியாக குறைந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்படி ஒரு வாய்ப்பு திறந்து விடப்பட்டிருக்கிறது என்பதை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே இந்த தகைமைகள் உடையவர்கள், கனடாவிற்கு செல்வதற்கு பிரியப்படுகின்றவர்கள் நீங்கள் முயற்சிக்கலாம். அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்கள், உங்களுடைய உறவினர்கள் கனடாவிற்கு செல்ல முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு நீங்கள் இந்த காணொலியை பகிருங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நான் சுகிந்தன். வணக்கம்.